எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே பாருங்கள், சாப்பாடு வேகுது. இது வந்து ரேஷன் அரிசி தான், பச்சரிசி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. சாப்பாடு வந்து வடிச்சிட்டா சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த பதத்தில் வந்து வடிச்சிடணும். ஏன்னா வடித்து வச்ச பிறகு அந்த சூட்டில் இன்னும் கொஞ்சம் குழையும். இது வந்து சரியாக இருக்கும். இப்போ வடித்தா சரியாக இருக்கும். இல்லை முட்டையெல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ரேஷன் அரிசி வந்து கேவலம் இல்லை, நல்லா சாப்பிட்லாம். நான் வந்து முழுக்க முழுக்க டிஃபனுக்கு வந்து இது தான் யூஸ் பண்ணிக்கிறேன். புழுங்கலரிசி நல்ல அரிசி வந்து ஒரு டம்ளர்னால் இது 6 டம்ளர் போட்டு ஒரு டம்ளர் பருப்பு போட்டு இது பண்ணிட்டா வந்து இட்லி கொஞ்சம் சரியாக வராது, ஆனால் தோசைலாம் அருமையாக வரும். நான் அது ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிறேன் சாப்பாட்டுக்கு. சாப்பாட்டுக்கு எங்களுக்குமே சில நேரம் நான் இது தான் வைப்பேன், நல்லாயிருக்கும். அது வந்து வீண் பண்ணாதீங்க, ரேஷன் அரிசிலாம் வீண் பண்ணாதீங்க. நிறைய பேர் வந்து இது பப்பீஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க, தப்பு இல்லை. நம்ம அதுங்களுக்கு வந்து இந்த அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல அரிசி வந்து வாங்கி 10 20 பப்பி வச்சுருக்கிறவங்க, 50 பப்பி வச்சுருக்கிறவங்க, 100 பப்பி வச்சுருக்கிறவங்களாம் வந்து நல்ல அரிசியே வந்து கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா நல்ல அரிசி வந்து ஒரு கிலோ 60 ரூபாய் 70 ரூபா கடையில் விற்கிறாங்க. இது வந்து நமக்கு ஃப்ரீயாக தான் கிடைக்கிது. ஃப்ரீயாக கிடைச்சாலும் இது நல்லா இருக்குது. இதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைங்க. எல்லார் வீட்லேயும் தானே வாங்குவீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி வச்சு ஒரு சாதம் செஞ்சு கொஞ்சம் பாலோ தயிரோ ஊற்றி கலக்கி ரோட்டில் ஒரு 4 பிள்ளைங்களுக்கு வச்சா தினமும் வந்து ஒரு 4 பிள்ளைங்க பசி ஆறும். ஒரு வேளை வச்சா போதும். நமக்கு வந்து செலவும் அதிகம் இல்லை. இதை கூட நம்ம செய்யலாம் இல்லைங்களா? தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள்.